இட்டி பூமாரி, ஃபர்ஸ்ட் பீரியட் தமிழா?
ஆமாட்டி மஞ்சு, நீ ஃபர்ஸ்ட் பீரியட் தமிழ் நமக்கு.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
இன்னைக்கு எல்லாரும் கட்டுரை வந்து இங்கு பண்ணிட்டு தான் எழுதணும். யாரும் லெட்டு பெனாட்டி எழுதக்கூடாது, சரியா? எல்லாரும் கட்டுரை நோட்டை ஓபன் பண்ணுங்க. கட்டுரை எழுதி போட்டு எல்லாரும் எழுதுங்க, சரியா?
ஏல, இன்னைக்கு கட்டுரை எழுதி இந்த ஒரு பீரியடும் பேரும்ல, இன்னைக்கு தான் நிம்மதியா இருக்கு.
ஐ ஹாப்பி ஹாப்பி. சுபி, யாவல ஒரு மாதிரி இருக்க இன்னைக்கு? மை பேனா என்கிட்ட இல்ல டி, லெட்டு தான் இருக்கு. லெட்டு பேனா வச்சு எழுதுனா சார் அடிப்பாரு கட்டுரையில. என்ன டீ செய்ய? ரெண்டு பேனா வச்சிருக்கியா டி? இங்கு பேனா ரெண்டு பேனாவா? ஐயோ, என்கிட்ட இல்லையே. நான் மஞ்சுட்டையும் கண்ணகிட்டையும் கேட்டு பார்த்தேன்.
என்கிட்டயும் இல்ல டி.
என்கிட்டயும் இல்லை டி.
என்ன சுபினு, பேனா வச்சிருக்கல? நான் ஒரு பத்து சொட்டு மையி கடன் தாரேன், நீ நாளைக்கு தந்துரு, சரியா? வந்து வாங்கிட்டு போ. பத்து சொட்டு தான் ஊத்துவேன். பத்து சொட்டு போதும் க- கட்டுரைக்கு. வேற எனக்கு வேணும்ல எழுத. அதனால பத்து சொட்டு மை வாங்கிக்கோ, நாளைக்கு வந்து தந்துரு, சரியா? சரி டி, ரொம்ப thanks D.
Sir, paper நேற்று பாதி பேப்பர் தான் கொடுத்தேன் பிள்ளைகளுக்கு, பாதி பேப்பர் கொடுக்கல. கொஞ்சம் உங்கள் பீரியடை கடந்தாங்களேன். லாஸ்ட் பீரியடு என்னோட பீரியடு, அதை எடுத்துக்கோங்களேன்.
ஆ சரிங்க டீச்சர், எடுத்துக்கோங்க.
அருண், நேத்து நீலாம் பேப்பர் வாங்கிட்டல, இன்னைக்கு நான் செத்தேன்ல.
குமாரி, கண்ணகி, நீங்க ரெண்டு பேருமே நேற்று பேப்பர் வாங்கிட்டியோ, இன்னைக்கு நான் செத்தமிட்டி.
இல்லை, பேப்பர்லால கொண்டு வராவோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்குல்ல. சுபினு, அருணு.
பயப்படாதல, பாத்துக்கலாம். நம்ம டீச்சர் தானே, நம்ம இங்கிலீஷ் டீச்சர் தானே, பாத்துக்கலாம்.
நம்ம நேத்து பேப்பர் வாங்கிட்டோம், நம்ம தப்பிச்சிட்டோம். இன்னைக்கு டீச்சர் என்ன மூடுல இருக்காவளோ, யாரை கூப்பிட்டு அடிக்க போறாவளோ, எனக்கே அது பயமா இருக்கு. நானா பழமொழி சொல்லி கொடுத்தேன்ல, சுபீனுக்கு சொல்லி கொடுத்தேன், அவனுக்கும் சொல்லி கொடுத்தேன். ரெண்டு பேரும் என்ன லட்சணத்துல எழுதியிருக்கானுவளோ தெரியலையே.
பிரியா, இங்க வா. வர வர படிப்பு தலைகீழ போகுது. எண்பத்தி எட்டு மார்க் வாங்கியிருக்க, எண்பத்தி எட்டு மார்க். போன வாட்டி ஃபஸ்ட் ரேங்க் எடுத்த பிள்ளை இப்போ எண்பத்தெட்டு மார்க் எடுத்திருக்க. உன்னை என்ன செய்யலாம்? பவுடர் மட்டும் பூசிட்டு வந்தால் போதாது, நல்லா படிக்கணும். இப்படியே போனோன்னா பப்ளிக்கில் ஜஸ்ட் பாஸ் தான் ஆவ. போ, போய் உட்காரு போ.
சுபினு, உன் ஆள் அழுவுது.
பாவம்ல பிரியா, பாவம் அழுவுதால. டீச்சர் ஏசிட்டாவ ரொம்ப.
அவ அழட்டும்ல. உனக்கு காட்ட மாட்டேன் வைக்க மாட்டேன்னு ரொம்ப திமிரு பேச்சு பேசினால அவ அழட்டும்.
பாதி அவளுக்கு பொறாம பூமாரியோட மார்க் குறைஞ்சிட்டோனே பாதி அழுவாவா.
குமாரிக்கு டோட்டல் எவ்வளோ வருது?
நாலு படம் தானே டி கண்ணகி கொடுத்துருக்காவோ. குமாரிக்கு முந்நூற்றி தொண்ணூறு வந்துட்டு இன்னும் ஒரு படம் சயின்ஸ் தான் கொடுக்கணும். அது எவ்வளோ எத்தனை மார்க் வருதோ தெரியல. இவளோட இவ வந்து ஒரு ரெண்டு மார்க் தான் மட்டும் இப்போ நம்மட்டி கம்மியாக எடுத்திருக்கா. அதுக்கு தான் டீச்சர் ஏஸ்தாவோ.
இங்கே என்ன கிளாஸ் தானே நடக்கு, அங்கே என்ன உங்களுக்குள்ள பேச்சு? எதுவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் முன்னாடி வந்து பேசுங்க. Keep silent. Next Subin, இங்கே வாங்க. உங்களைத்தான் நான் ரொம்ப தேடிக்கிட்டு இருந்தேன். கம். பேப்பரில் இங்கிலீஷில் பழமொழி கேட்டால் நீ என்ன எழுதி வச்சிருக்க? படித்து காட்டுதேன். உன் தோலை முறிக்காம விட மாட்டோம்ல. என்ன எழுதி வச்சிருக்க? எழுத தெரியுதா? இல்லை பப்ளிக்ல பாஸ் ஆகி கிழிக்க போற, ஒன்றுக்கு பெற மாட்ட.
பழமொழி கரெக்டா தான் எழுதியிருப்பான். நான் நம்ம நான் தானே அவனுக்கு சொல்லி கொடுத்தேன்.
ஆச்சிலே ஒரு கால் சேச்சிலே ஒரு கால்னு ஆன்சர். அதுக்கு நீ என்ன ஆன்சர் எழுதி வச்சிருக்கன்னு பாரு. உன் பேப்பரை பாரு. கண்ணகி, இந்த பேப்பரை வாசிமா.
ஆட்சியை கல்லை தூக்கி போடு. ஏட்டி நீ சொல்லி தானே கொடுத்த, அவன் எழுத தெரியாம எழுதியிருக்காமட்டி பழமொழி. அதான் டீச்சரு அடிக்க போறாவோன்னு நினைக்கேன். பயமா இருக்கே பாவம் அவன். நீ அவன் கொஸ்டின் பேப்பர்லனாலும் எழுதி கொடுத்துருக்கலாம்ல, ஏன் மட்டும் சொல்லி கொடுத்த? அவன் தான் ஒழுங்கா எழுதவே தெரியாத அவனுக்கு.
என்னது, ஆச்சியை கல்லை தூக்கி போடணுமா? இதான் பழமொழியா? போ, வெளியே போ, என் கண்ணு முன்னாடி நிற்காத. ஆத்திரமா வருது உன்னை பார்த்தாலே, போயிரு. நெக்ஸ்ட் மஞ்சு வாங்க. இந்த வாட்டி மஞ்சு நல்ல மார்க் எடுத்திருக்கா. எண்பத்தி எட்டு மார்க் எடுத்திருக்கா. எப்போதுமே மஞ்சு ஓரளவு தான் படிப்பா. இந்த வாட்டி இங்கிலீஷில் எண்பத்தி எட்டு மார்க் எடுத்திருக்கா. இவட்ட இருந்து எல்லாரும் கற்றுக்கிடுங்க. மஞ்சு எண்பத்தி எட்டு, சூப்பர், வெரி குட். இதை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும், சரியா?
Okay teacher.
Manju, all the best D. நல்ல மார்க் எடுத்திருக்க.
Thank you Kumari, உன்னால தான் எடுத்திருக்கேன். உன் கூட படிச்சோம்ல அதான்.
சிவா, உன்னை தான் தேடிக்கிட்டு இருக்கேன். வா ஃபஸ்ட்டு, உன் பேப்பர் தான். ஆள் வளர்ந்த அளவுக்கு அறிவு வளரலை. உன்னை என்ன செய்யலாம்? நீயும் சுபினே மாதிரி பழமொழி தப்பாக எழுதியிருக்க. உன்னை நான் என்ன செய்யலாம்? ஆன்சர் வரும் முன் காப்பது நல்லது. அதுக்கு நீ என்ன ஆன்சர் எழுதியிருக்க தெரியுமா? வருமம் காப்பது நல்லது. எங்கே போய் வறுமைப்படி தட்ட போற? வருமமா வருமம். போ மொகர கட்ட, கெட் லாஸ்ட், வெளியே போ.